வெறும் ஆறு லட்சத்துக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்களான்ற ஒரு கேள்வி வருது.
ஆறு லட்சத்துக்காக இவங்க பண்ணல, இவரை கேவலப்படுத்தணும்னு பண்றாங்க. ஆனா ஆறரை லட்சம் ரூபாய் ஒரு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஒரு மணி கூட ஓகேங்க, மாசத்துக்கு ஆறரை லட்சம் ரூபாய். நிறைய பேர் Joy கிறிஸ்டா பாவம்ன்றீங்களே, அவங்களுக்கு பிறந்த முதல் புருஷனுடைய குழந்தை தாங்க உண்மையான பாவம். இது வளர்ற ஜெனரேஷனை பாதிக்கக்கூடிய விஷயத்த Joy கிறிஸ்டா செஞ்சிருக்கும் போது நான் ஏங்க அவங்களுக்கு பாவம் பார்க்கணும்? ஸ்ருதிக்கும் மாதம்பதிக்கும் பிரச்சனைங்க, அந்த குழந்தைங்களுக்கும் மாதம்பதிக்கும் என்னங்க பிரச்சனை? நீ ஒரு குழந்தையோடைய அம்மா, அது ஏன் ஒரு பொண்ணா நீங்க நினைக்கல அந்த விஷயத்துல?
ட்ரூ ட்ரூ.
You think ஸ்ருதியால வந்து மாதம்பதி இல்லாம வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தாராளமா she can. குழந்தைங்களுக்காக அவங்க சைலண்டா இருக்கு. Joy கிறிஸ்டல் தான் இருக்கிறது காரணம் பணம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய பண வெறினால நீங்க ஒருத்தங்க சொத்துக்காகவும் காசுக்காகவும் ஆசைப்பட்டனால நாலு குழந்தைங்களுடைய ஃபியூச்சரை அழிச்சிட்டீங்க.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஆக்டர் Charmila இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் ஜித்து, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். மேம், லாஸ்ட் இன்டர்வியூ நம்ம கொடுக்கும்போது நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, Mathampatty Rangaraj இஷ்யூ பத்தி நம்ம நிறைய பேசினோம். அதுல Joy கிறிஸ்டல்டா மேலதான் மிஸ்டேக்ஸ் இருக்கு, அவங்க தான் வந்து மணிக்கு ஆக இதெல்லாம் பேசுறாங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஜீவனாம்சம் வந்து கேட்டிருக்காங்க, ஆறரை லட்ச ரூபா வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல.
ம்
இப்போ அதுதான் நிறைய சோசியல் மீடியால நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே,
இப்போ உங்களோட பார்வையில என்ன இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
நான் பிகினிங்ல இருந்தே சொல்றது அது ஒன்று தான் ஜித்து. நான் பிகினிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவங்க டார்கெட் பணத்துக்கு தான். ஒரு ஒரு பேட்டியில ரெண்டு மூணு பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க, பணத்தெல்லாம் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தா நான் செருப்புகள் அடிப்பேன்.
ஆமா, ஏன்னா முன்னாடி அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்கிட்ட ப்ரூஃப்ல காமிச்சாங்க, பணம் கட்டுற டீலிங்லாம் பேசினாங்க, செருப்பால் அடிப்பெல்லாம் ஹாட்டா பேசினாங்க.
இவங்க சொன்ன அதே வார்த்தை. ம் ம் நான் இதை கூட ஒரு கிண்டலா சொன்னேன், ஓகேங்களா? கொடுத்த பணம் பத்துல போல இருக்குன்னு நான் சொன்னேன். இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். நான் இதை தான் நான் சொன்னேன். அவங்க வந்து செருப்பு கட்டி அடிப்பேன், எனக்கு இந்த செட்டில்மெண்ட் அந்த செட்டில்மெண்ட் பேச வர இல்லை பேச வரக்கூடாது, எனக்கு என்ன தேவை, என் அப்பா ஒரு அப்பா தேவை என் குழந்தைக்கு, ஒரு இனிஷியல் தேவை என் குழந்தைக்கு. இப்போ எப்போவா காமிச்சு முடிச்சிட்டாங்களே இனிஷியலை, அவரும் வந்து ஒன்றும் கேட்கல.
ம்
ஏங்க இது ஒரு சாதாரணமான விஷயம் ஜித்து, ஒரு டிஎன்ஏ சர்டிஃபிகேட், ஒரு டிஎன்ஏ சர்டிஃபிகேட் எடுத்து கோர்ட்டுக்கு போனாக்கா கூட டைரக்டா முடிக்கக்கூடிய விஷயம் அது.
ம் ம்
இன்னார் இன்னார் என் குழந்தையோடைய அப்பா, இதுதான் அவர் D N A certificate, this is it, so it's proved medically that he's the thing. அந்த மாதிரி பண்ணிட்டு போல. மேக்சிமம் இவங்க பண்ணதே அவரை கேவலப்படுத்துறதுக்கு தான் இவருடைய நோக்கமே. இப்ப கூட ஆறு லட்சம் ரூபான்றது கோர்ட் ஒத்துக்குவாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
I don't think. ஏன்னா கோர்ட் வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையான்றது.
ஓகே.
முக்காவாசி இந்த ஜீவனாம்சம்ன்றது யாருக்கு கொடுப்பாங்கன்னா, யார் ஜாப்லெஸ் உமன், ஹேண்டிகேப்ட் உமன், இந்த மாதிரியான பீப்புள், ஒரு எந்த வேலை வெட்டிக்கு போகாம சும்மா ஒரு நார்மலான lower middle class life lead பண்ற பெண்களுக்கு தான் முக்காவாசி ஜீவனாம்சம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா இப்போ இவங்க ரெண்டு
இவங்க லக்ஸூரியஸா வாழ்றதுக்காகலாம் ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டாங்க.
லக்ஸுரியஸா வாழ்றதுக்கு ஜீவனாம்சம் it and it depends upon Madhampatty sir's value.
இவங்க வந்து என்னன்னா ஸ்ருதியோட போட்டி போடுறத இவங்க நோக்கமா இருக்கு.
ம், ம்.
ஸ்ருதியோட போட்டி போடுறாங்க, கொள்றாங்க எல்லாமே. இதுல என்னன்னா நிறைய பேர் இந்த ஷோ நான் பேசும்போது ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை.
ம். ஒரு விமன் நீங்க விமனுக்கு தானே சப்போர்ட் பண்ணி ஆகணும்.
சரி, இப்போ இவங்க வந்து பதினாறு வயது நிலை ஸ்ரீதேவி, அவர் வந்து வந்த ஒரு டாக்டர் மாதம்பட்டின்னு வச்சுக்கோங்க. ஒன்னும் அறியாத பொண்ணு, படிப்பறிவு இல்லாத ஒரு பொண்ணை ஒருத்தர் ஏமாத்திட்டு போலாங்க. படிப்பறிவு விஜயோடைய காஸ்டியூமர், சிவா கார்த்திகேயனுடைய காஸ்டியூமர், ட்ரெஸ் டிசைனர் இவங்க மட்டும் இல்லாம
எக்ஸாக்ட்லி. தமிழ் சினிமால பீக்ல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸோட காஸ்டியூம் டிசைன்.
ஒண்ணு இல்ல, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இன்னைக்கு கோடிகள்ல சம்பாதிக்கிற கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு லேடி, ஒரு குழந்தையோடைய அம்மா, ஒரு டைவர்சி. அந்த டைவர்ஸ் செக்ஷன் இவங்களும் தான் அண்டர்கோ பண்ணிருப்பாங்க கோர்ட்ல.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட. இவங்க அன்மேரிட் உமன் கிடையாது.
எக்ஸாக்ட்லி.
அந்த அப்ப அந்த பேலன்சிங் பீரியட் எப்படி போச்சா இவங்களுக்கு இவங்க ஹஸ்பண்டுக்கும்?
ம்.
அவங்க கொடுத்த பீரியட் இவங்களுக்குள்ள ஒத்து போல பண்ணிட்டாங்க டிவோர்ஸ். அங்கேயே ஒரு ஜீவனாம்சம் இவங்க வாங்கியிருப்பாங்க இல்லையா?
ஆமா மேம். அப்ப அங்க எவ்வளவு வாங்குனாங்கன்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அங்கேயும் இவ்வளவுதான் எது கேட்டு.
அது அவருடைய வெயிட்டேஜை பொறுத்தது.
ஓகே.
அவங்க ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வெயிட்டேஜை பத்தி பொறுத்தது அவர் கொடுக்கறது. இப்போ இவர் வெயிட்டேஜுக்கு ஆறு லட்சம், அங்க எவ்வளவு வருதுன்னு தெரியாது. இதை கோர்ட்டு பார்ப்பாங்களா மாட்டாங்களாங்க? இப்போ சேனல்ஸ்ல வந்து இவங்க சொல்லிடலாம், பத்திரிகைக்காரங்க எழுதிடலாம், கோர்ட்டுன்னு ஒண்ணு நியாயப்படுத்தும்.
ஆ.
ஏமா ஆல்ரெடி உனக்கு இந்த அளவுக்கு ஜீவனாம்சம் வருது, அதுலயே நீ ரெண்டு மூணு குழந்தைங்களை வளர்க்கலாம், இது ஏன் இவ்வளவு கேட்கறீங்கன்னு கூட இருக்கலாம்.
ம்.
ஆனா ஆறரை லட்சம் ரூபாய் ஒரு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஒரு மணி கூட ஓகேங்க, மாசத்துக்கு ஆறரை லட்சம் ரூபாய் இது என்ன எனக்கு உண்மையிலே புரியலைங்க. உண்மையிலே சொல்றேன், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனா கூட இந்த அளவுக்கு மாசம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் எல்லாம் கேட்க மாட்டாங்க. சரி சொல்,
எனக்கு இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, இது உங்க கண பணத்துக்காக கேட்கல. இவங்க வந்து என்னன்னா இப்படியாவது ஒண்ணு.
இரிட்டேட் பண்றதுக்காக பண்றாங்க, அவரை கேவலப்படுத்துறதுக்காக பண்றாங்க. இப்ப எப்படியுமே மாதம்பட்டி சைட்ல என்ன சொல்லுவாங்க, ஆறு லட்சம் ரூபாய் கொடுக்க முடியல, அப்ப ஆறு லட்சம் கொடுத்து கூட வக்கு கிடையாது, அது கூட முடியலன்றாங்க. அடுத்தது ஒரு ஜானர் போறது,
ஓகே. அப்படியே அந்த ஒரு திசை.
அந்த ஒரு ஜானர் எடுத்துக்கிறேன். ஏன்னா கோர்ட்டும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும் அந்த அளவுக்கு, இவரும் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாருன்னு தெரியும். புரியுதுங்களா? எல்லாரும் கேட்கிற கேள்வி, ஸ்ருதி என்ன பண்ணாங்க, ஸ்ருதியை பத்தி தவறான பேச்சு. இப்போ ஒரு பொண்ணு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலனாங்க, ஸ்ருதிக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையான பொண்ணு. இப்போ இவரும் அவனும் ஒன்னா இருந்திருக்காங்க, மாதம்பட்டியும் இவங்களும் ஜாயும் ஒன்னா இருந்திருக்காங்க, ரொம்ப நாளைக்கு ஒன்னா இருந்திருக்காங்க.
ம். ம்.
சைலண்டா அவங்க இருந்த காரணம் என்ன தெரியுமா? அப்பப்போ தகப்பனா அந்த ரெண்டு குழந்தைங்களை பார்க்க வந்துட்டு போயிட்டு இருப்பாரு. அதை கெடுத்துடக்கூடாதுன்னு ஒரு தாயை அவங்க யோசனை பண்ணியிருக்காங்க. மட்டும் இல்ல, அவங்க வந்து ரொம்ப அவங்க ஃபேமிலி பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு ஸ்ருதி. இப்போ அந்த ஃபேமிலி பேப்பர் பத்து பேரோட போய் நிக்கிறாங்க Joy கிறிசல்தா பிளாட்டு கிட்ட. நீ உடனே வெளில போய் என் புருஷனோட இருக்காதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்கனாக்கா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உடனே மாதம்பட்டி சார் ஐயோ அப்படின்னு ஓடி வந்துடுவார் பொண்டாட்டி பின்னாடி. இல்ல, அங்கதான் பாவம் பாப்பாரு.
ம்.
நம்ம பொண்டாட்டி வந்துட்டு பாவம் நம்மள நம்பி வந்துச்சு இந்த பொண்ணு, பிளாட்லாம் எடுத்து கொடுத்தோம், நம்ம பொண்டாட்டி இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாலே அப்படின்னு அந்த பொண்ணு மேல தானே ஆசை வரும்.
ஒரு சாஃப்ட் கார்னர் வரும்.
அந்த பொண்ணு மேல சாஃப்ட் பண்ணி இன்னும் அதிகமா லவ் பண்ண ஆரம்பிப்பாரு. அதனாலதான் ஸ்ருதி பேஷண்டா இருந்தாங்க இவ்வளவு நாள்.
புரியுதுங்களா? ஆனா இவங்க வந்து அவங்க டைவர்ஸ் பண்ற வரைக்கும் கூட பேஷண்டா இல்லாம வயித்தை தள்ளிக்கிட்டு குழந்தைய வாங்கிட்டு இருக்காங்க. சரி, நான் ஒன்று சொல்றேன், நிறைய பேர் Joy கிறிஸ்டா பாவம்ன்றீங்களே, அவங்களுக்கு பிறந்த முதல் புருஷனோட குழந்தை தாங்க உண்மையான பாவம்.
ஆ.
புருஷன் இல்லாம ஜீவனாம்சம் வாங்குறீங்க, குழந்தைய தூக்கிட்டு வந்து நீங்க வளர்க்குறேன்னு சொல்றீங்க. அந்த குழந்தைய நல்ல மன நிலைமையோட வளர்க்குறாங்களா Joy கிறிஸ்டா? மொத காரியம் ஒரு தாயா அவங்க பண்றது துரோகம் இல்லையா சொல்லுங்க நீங்க? அந்த பையனுக்கு அப்பா பாசம் தான் இல்ல, அம்மா பாசமாவது கிடைக்கணும். சரி, இன்னொருத்தரை கொண்டாந்து அப்பான்னு பழக விட்டுறீங்களே, அந்த புள்ள வந்து சொல்றான் ஒரு இன்டர்வியூ, ஒரு பேட்டியில சொல்றான், நான் அவங்க அப்பான்னு தான் கூப்பிடுவேன், ரங்கராஜ் இப்ப ரொம்ப பெரியமா இருப்பாங்க, பாவமா இருக்கு. இப்ப அவருக்கு இல்லையே, திருப்பி
இப்ப திரும்பி வந்து அந்த பையன்கிட்டயும் பழைய மாதிரி பேச முடியாது. ஏன்னா இவ்வளோ
முடியாது, அதையும் கட் ஆஃப் பண்ணிட்டாங்க இவங்க. இவங்களுடைய இதனால, செல்ஃபிஷ்னஸ்னால அந்த பிள்ளைக்கு அந்த ஒரு அட்டாச்மெண்ட்டே கட் பண்ணி விட்டாங்க. மட்டும் இல்ல, அவர் மூலமா ஒரு குழந்தைய இவங்க பெற்றாங்க. அப்படியே அவர் விட்டுட்டு வந்து இவங்களை கல்யாணம் பண்ணா கூட இந்த முதல் புருஷனுக்கு பிறந்த குழந்தைய அவர் வந்து மதிப்பாரா?
ம், ம்.
நோ, அவருக்குன்னு ஒரு குழந்தை வந்ததுக்கு அதுதானே. இதெல்லாம் ஒரு அம்மாவா அவங்களால யோசிக்க முடியலங்க. பணம், சொத்து, ஸ்ருதிக்கு ரெண்டு பசங்களா, நான் பெத்தா எனக்கு இவ்வளவு பணம் வருமா, இதுதான் ஏமா இருக்கே தவிர வேற ஒண்ணு இல்லை. இன்வேரியபிளி அங்க ரெண்டு குழந்தைங்களும் அடிபடுறாங்க.
Mathampatty Rangaraj முதல் ஒய்ஃபோட பசங்க.
முதல் ஒய்ஃபோடைய குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போறாங்க, கொள்றாங்க. அந்த குழந்தைங்க கிட்ட நேரா பார்த்து பேசுறனாலும் டெய்லி இதை பாக்குறவங்க, சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கவங்க, அந்த குழந்தைய பார்த்தாலும் இவங்க அப்பா தானே, இது இது வரும்.
ம், ம்.
இது வளர்ற ஜென்ரேஷனை பாதிக்கக்கூடிய விஷயத்த Joy கிறிஸ்டலா செஞ்சிருக்கும் போது நான் ஏங்க அவங்களுக்கு பாவம் பார்க்கணும்?
ம், ம்.
ஏன்னா இவங்க இவங்களுக்கு வந்து ஈகோ இருக்கலாம், கிளாஷ் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். உண்மையிலே நல்லவங்களா இருந்தா எனக்கு தெரிஞ்சுங்க, ஒன்னு ரெண்டு டிவோர்ஸிஸ் நான் பார்த்திருக்கேன், விடோ உமனும் பார்த்திருக்கேன். அவங்க எல்லாருமே they searching to get married. யாரை சர்ச் பண்றாங்க? இம்பார்ட்டன்ஸை சர்ச் பண்றாங்க. Because இம்பார்ட்டன்ஸ்னா குழந்தை வராது. ஸோ இவங்களுக்கு ஆல்ரெடி பிறந்த குழந்தைய மதிப்பான வரவன் வரவன் எனக்கு புருஷனா இருப்பான், பட் என் குழந்தைக்கு மதிக்க மாட்டானே, ஏன்னா என்னதான் இன்னொருத்தனுடைய குழந்தை.
எஸ்.
ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட், ஒரு குட் ஃபார் நத்திங் சொல்ல அப்படி கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்க நாங்கள் ரெடிமா, எழுதி இன்னொரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்க ரெடி இல்லைன்னு சொல்ற பொம்பளைங்க இருக்கிற வரிசையில இவங்க பண்றது தப்பா ரைட்டா?
ம்.
இவங்க பண்றது தவறா ரைட்டா? இவங்களுடைய ஃபோக்கஸ் அந்த மணி மணி ஜோனர் தான் போறாங்க பிகினிங் வந்து. ஏன்னா அவங்க கிட்ட பேசி தீர்த்திருக்கும் போது அவர் அந்த பட்ஜெட்டுக்கு வந்திருக்க மாட்டார்.
ம், ம்.
உண்மையும் அதுதான். இப்போ ஸ்ருதி வந்து புருஷன் பக்கத்துல பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்பா இல்லாம அவங்க ஏன் ஆக்கணும்? பிறக்காத ஒரு குழந்தைக்கு அப்பா பேரு வேணும், அப்பா பேரு வேணும்னா அந்த குழந்தைங்களை பெற்று ஸ்கூல்ல போய் சேர்த்திருப்பாரு, ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டுக்கு போயிருப்பாரு. அப்ப அப்பா அப்பான்னு அந்த குழந்தைங்க எவ்வளோ மாதம் பெட்டி மேல பிரியமா இருந்திருப்பாங்க. அந்த குழந்தைங்களை அடிக்கணுமா ஸ்ருதி? அவங்க ஈகோக்காக என்னை விட்டு நீ இன்னொரு பொண்ணு பின்னாடி போனியே, நீ வேண்டான்னு சொல்லி அடிக்கணும்னு நினைக்கிறாங்களா Joy கிறிஸ்டல் தான்? அது தவறான செயல் இல்லை.
ஸ்ருதிக்கும் மாதம்பதிக்கும் பிரச்சனைங்க, அந்த குழந்தைங்களுக்கும் மாதம்பதிக்கும் என்னங்க பிரச்சனை? நீ ஒரு குழந்தையோடைய அம்மா, அது ஏன் ஒரு பொண்ணா நீங்க நினைக்கல அந்த விஷயத்துல?
ட்ரூ, ட்ரூ.
நீங்களும் ஒரு குழந்தையுடைய அம்மா தானே. அப்படி இருக்கும் போது ஸ்ருதி ரெண்டு குழந்தைங்களுக்குடைய அம்மா, அந்த சிம்பத்தி கூட உங்களுக்கு வரலையா பழகும் போது? இல்ல ஓகே டைவர்ஸ் ஆயிடுச்சு, லிட்ரலா டைவர்ஸ் ஆயிடுச்சு, டைவர்ஸ் சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டீங்க, கல்யாணம் பண்ணீங்க, லீகலா மேரேஜ் பண்ணீங்க. லீகல் மேரேஜுக்கும் தாலி கட்டுறதுக்கும் வித்தியாசம் நான் தெரியாதவங்க இல்லை. Joy Crizildaa, she knows the difference, she is already married. இதே கிராமத்துல இருந்து படிப்பறிவு இல்லாம வீட்டு வேலை செய்யறவங்க,
ஏமாந்துட்டாங்க. ஒரு அவேர்னஸ் இல்லன்னா
அப்ப நான் சொல்ல ஐயோ பாவம்னு சொல்லுவேன். ஏன்னா டைவர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு வந்த ஒருத்தங்க செகண்ட் டைம் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கும். டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க குழந்தைய பெற்றுக்கலாம். யூஸ்வலி ஒரு நல்ல அம்மாவா இருந்தா இந்த குழந்தைய அவங்க பெற்றுக்கவே மாட்டாங்க. இந்த குழந்தைய பெற்றுக்க காரணமே காசு. காசு தெரிஞ்சதை தவிர அவங்க பெரிய பையன் அவங்க கண்ணுக்கு தெரியல. Joy பிரசாத் கண்ணுக்கு அவங்க பெத்த பெரிய பையன் ஒரு மெட்டீரியலாவே தெரியல. அந்த பையன் மானசீக தளர்ச்சியில ஆவன. இந்த மாதிரி குழந்தைங்க தான் நாளைக்கு சைக்கோ ஆறுது. சைக்கோ சைக்கோ பார்த்துன்றாங்க இவங்க. அந்த பையனை பார்த்து பாருங்க, சின்ன பையன், ஒரு இருபது வயசு கூட ஆகாத சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு அப்பா இல்லை, சரி அம்மா பாட்டி நினைச்சிட்டே இருந்திருப்பான். திடீர்னு ஒருத்தர் நான் அப்பான்றதும் பாசத்தை புளியறதும் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ அவரும் இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க இவங்க ஈகோனால.
ம், ம்.
இவங்க சைலண்டா அவர் சொன்ன மாதிரி அந்த பிளாட்ல இருந்துட்டு ஓகே ஃபைன், இந்த பப்ளிக் லைம் லைட்ல கொண்டு வராம இருந்திருந்தா, ஆஹ் யாருக்கும் தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா அந்த பையனுக்கு அந்த சந்தோஷம் கண்டினியூ ஆயிருக்கும்.
எ யாருக்கும் தெரியாம ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாங்கன்னா
அடுத்தது ஒரு தாயா இன்னொரு குழந்தைய பெக்க போறாங்க, அவங்க பையனுக்கு இவங்களே போட்டி.
ம்.
அந்த குழந்தை வந்தா மாதம் விட்டு அந்த குழந்தை மேலதான் கான்சன்ட்ரேட் பண்ணுவார், இவர் மேல இருக்காது. ஸோ இந்த பையனுக்கு இப்ப என்ன அப்பாவும் சரியில்லை அம்மாவும் சரியில்லை, இப்ப நான் என்ன அவன்? அப்ப அந்த குழந்தைய பார்த்தா பாவமா தெரியலையா யாருக்கும்? Joy கிறிஸ்டலா பண்றதெல்லாம் கரெக்ட்ன்றீங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, அவங்களுக்கு பார்வையற்ற ஒரு அம்மா இருக்காங்க. கிறிசில்டான்ற பெயருக்கு அர்த்தம் தெரியுமா? அது ஒரு லாட்டின் பெயர்.
சரி.
அதோடைய பேரு ஃபாலோவர் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்றது அர்த்தம். அதான் கர்த்தவரை கர்த்தரை வழிபடுற ஒரு பர்சன்.
ஒருத்தவங்க.
அவ்வளோ யோசனை பண்ணி, அவங்க ஒரு கிறிஸ்டியன் தாய், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான். ஜென்ரலா லில்லி ரோஸு ஜாஸ்மின் பேரை வைக்காம அவ்வளோ யோசனை பண்ணி கிறிசில்டா, எவ்வளவு அருமையான பேர் அந்த தாய் வச்சிருக்காங்க. பார்வையற்ற அந்த தாய், சரி உனக்கு ஒரு புருஷன் வந்தா உன்னை மதிப்பான், உங்க தாயை மதிப்பானா, அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருக்கோம். பிகினிங்ல எல்லாருமே ஓகே தாங்க இருப்பாங்க. எடுத்த எடுப்புல உங்க அம்மாவை அமிச்சுடு அனாதாசிரமம், அந்த பையனை வந்து ஹாஸ்டல் வந்து யாரும் சொல்ல போறது இல்ல. போக போக தான் அது நடக்கும்.
ம், ம்.
அதை தடுக்கணும்னு இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க போகக்கூடாது. ஏன்னா இவங்க உரிமை பெற்றிருக்காங்க, இவ்வளவு வரைக்கும் வளர்த்துருக்காங்க, நல்ல எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க இந்த பொண்ணுக்கு, நல்ல திறமையா காஸ்டியூம் டிசைன் பண்றாங்க. Joy கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
அவங்க கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸிங், என்னைக்குமே ஒரு ஃபேஷன் டிசைனர் நான் பார்த்துருக்கேன், இங்க காமிச்சுக்கிட்டு அங்க காமிச்சுட்டு இங்க திறந்து போட்டு கிளிவேஜ், I never seen. நீட்டா அவங்க போடுற ட்ரெஸ் நீட்லி ட்ரெஸ். அவங்க தாய் வளர்த்ததுக்கான ஆதாரம் அது. நீ தொழில் ரீதியா மத்தவங்களை ட்ரெஸ் தைச்சு கொடு, நீ டிசைன் பண்ணும்போது நீட்டா போட்டுக்கோன்னு அந்த தாய் வளர்த்துருக்காங்க. அந்த தாய்க்கு என்ன நன்றி காட்டுற? உங்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி கிடையாது. பாக்குறீங்க கோர்ட்டுக்கு அந்த தாயை இழுத்துட்டு போறாங்க வயசான காலத்துல.
வயசான காலத்துல இவங்க பண்ண ஒரு தப்புக்கு இன்னைக்கு அந்த அம்மாவும் கூட கோர்ட் ஏறி இறங்குறாங்க. அந்த தாய்க்கு அது அவசியமா நான் கேட்கிறேன். இவங்க பண்ண இவங்க பயாலஜிக்கல் நீட்ஸ்க்காக இவங்க பண்ண ஒரு தப்புக்கு இவங்க தாயும் அவங்க பெத்த பையனும் இறையான்னு நான் கேட்கிறேன்.
ம், ம்.
நான் கேட்கிற கேள்வி அதுதான். நீங்க உன்னுடைய இஷ்டத்துக்கு, நீ ஜாலியா இருக்கிறதுக்கு, நீ லவ் பண்றதுக்கு இவங்களெல்லாம் you have to penalise தெம்மா நான் கேட்கிறேன். அந்த தாய் மனசுல எவ்வளவு ஓடிட்டு இருக்கும், ஒரு வயசான காலத்துல நிம்மதி இல்லாம இருக்கும். புரியுதுங்களா? இப்ப அந்த புருஷனை செட்டில்மெண்ட் கொடுத்தோம், வந்துருச்சு. அந்த பொண்ணு போல்டா இருக்கக்கூடிய பொண்ணு தானே Joy கிறிஸ்டா. சரி, ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டோம், குழந்தை வந்துருச்சு, ஆமா நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்ம பயங்கர காஸ்டியூமரா வரணும், இன்னும் நல்லா பண்ணணும், பாம்பே படத்துல போய் சம்பாதிக்கணும், ஹாலிவுட்டுக்கு போகணும், அப்படிலாம் அவங்க ஏன் போகணும்? ஏன் காதலுக்கு போகுது? அதுவும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களுடைய அப்பா டைவர்ஸ் ஆகாம ஏங்க தாலி கட்டிக்கிறாங்க இவங்க?
ம். ம், ம்.
இவங்களுக்கு தெரியாத சட்ட ரீதி ரீதியா இந்த மாதிரி தாலி கட்டுற தப்பு
இல்ல, நீங்க சொல்லும்போது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்குன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல், ஒரு பிம்பம் ஏற்படுது.
மட்டும் இல்லைங்க, பிடிச்சி இழுக்கிறதுக்கு, பிடிச்சி இழுத்து வச்சுக்கிறது ஒரு commitment. I want a commitment. என்ன கமிட்மெண்ட் கொடுக்காம இருந்திருக்காரு? நான் ஒண்ணு சொல்றேங்க, விதி படம் பார்த்திருக்கீங்களா?
ஆ. எஸ்.
அதுல மோகன் அண்ட் பூர்ணிமா ஜெயராம் இவர் என்ன பண்ண, ரூம் போட்டு அந்த பொண்ணோட தவறு பண்ணிட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து மீட் பண்ணும்போது என்ன சொல்றாரு, உன் கூட இப்படி இருக்கிறதுக்கு நான் தயாரு, ஆனா நான் மனோர்வையில உட்காந்து தாலி கட்டுறதுக்கு ரெடி இல்லைன்னு. அவங்களும் கோர்ட்டுக்கு போறாங்க. இப்போ Joy கிறிஸ்டா கோர்ட் போற மாதிரி போறாங்க. தீர்ப்பு இவங்க பக்கம் தான் வருது. ஆனா ஃபைனலா என்ன பண்றாங்க, என் எனக்கு என் குழந்தைக்கு அப்பா யாருன்னு காட்டணும், அதை தவிர அவரை கல்யாணம் பண்ணிக்கணும், அவர்கிட்ட இது வேணும் நான் கேட்டு வரலன்னு வெளில வந்துட்டாங்க.
ம்.
அது கேட்டு that shows the real love she had towards மோகன் sir in that movie.
ம்.
இங்க காசு தானே இருக்கு, எங்கெங்க லவ் இருக்கு? இங்க லவ்வே இல்லையே, வெறும் காசு. அந்த படத்துலயே பூர்ணிமா ஜெயராம் நான் குழந்தை இருக்கு, மோகன் சார் கிட்ட இவ்வளவு காசு வாங்கி கொடுங்கன்னு கோர்ட்ல நிக்கலையே. என் குழந்தைக்கு அப்பா இவரு. இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அது தானே Joy கிறிஸ்டா முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. விதி படம் பூர்ணிமா ஜெயராம் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, எல்லாருமே அவங்கள கெத்துன்னு நினைச்சோம்.
இப்ப அவங்க பக்கம் சாஃப்ட் இருக்கு, நியாயம் இருக்குன்னு பார்த்தோம்.
இப்போ பார்த்தா பார்த்தா எனக்கு குழந்தைக்கு அப்பா வேணும், அப்பா வேணும். அந்த பூர்ணிமா ஜெயராம் சொல்ற மாதிரி அப்பா கிடைச்சதுக்கு அப்புறம் பூர்ணிமா ஜெயராம் என்ன சொன்னாங்க, நான் பாத்துக்கிறேன் குழந்தை, நான் பாத்துக்கிறேன் என் குழந்தைய, I can look after.
ம்.
இங்க என்ன சொல்றாங்க, காசு வை. ஓகேங்களா? இது லீகலாவே கல்யாணம் ஆகாம மொத காரியம் இது வந்து எப்படி அப்ரூவ் ஆகும் சட்டப்படின்னு எனக்கு தெரியல இந்த ஜீவனாம்சம்.
மேம், நீங்க சொல்லும்போது எனக்கு இன்னொரு குழப்பம் வருது. ஆடியன்ஸும் இதுதான் நினைப்பாங்க.
ம்
ஏன்னா இவங்க ஜீவனாம்சம் கேட்கிறவங்க ஆறு லட்சத்துக்கு கேட்டிருக்காங்கன்றது இருக்குது. ஆனா இவங்க வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களோ இல்ல இந்த ஆறு லட்சத்துக்காக ஏங்குறவங்களோ கிடையாது.
ஆமா,
இண்டஸ்ட்ரியில இதை விட அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் இவங்க. Joy கிறிசில்டா வெறும் ஆறு லட்சத்துக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்களான்ற ஒரு கேள்வி வருது.
ஆ ஆறு லட்சத்துக்காக இவங்க பண்ணல, இவரை கேவலப்படுத்தணும்னு பண்றாங்க. இப்ப வந்து என்னன்னா என்ன பண்ணியும் அவங்க கிட்ட வந்து வரமாட்டான்னு தெரிஞ்சுட்டாங்க. அடுத்தது காசை கேட்டு அது கொஞ்சம் பாதர் பண்ணும். அவர் நிம்மதியா இருக்கக்கூடாது, அவரு அவரை எல்லாரும் கேவலமா பார்க்கணும். இப்ப டெய்லி வரும்ல நியூஸ், இப்ப டெய்லி நியூஸ்ல அவங்க வராங்களா இல்லையா?
ம், ம். ம்.
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியாவை திறந்தாலே Mathampatty Rangaraj, Joy கிறிஸ்டா இதுதான் வர்றதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த ஜானர் இழுத்து மூடப்படக்கூடாது, அவர் ஸ்ருதியோட நிம்மதியா இருக்கக்கூடாது, அவர் குழந்தைங்களோட நிம்மதியா இருக்கக்கூடாது.
ம்.
இவ்வளவு பண்றாங்களே, இந்த குழந்தைய இவங்க பெத்துக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு என்ன வழி?
ம்.
ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க கோர்ட். இவங்க பிறக்கிற குழந்தை நாளைக்கு மாதம்பட்டி தான் அப்பான்னு காமிச்சிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சு. நாளைக்கு இவங்க பண்ண இந்த கூத்துக்கு அவர் வந்து அந்த குழந்தைய பாப்பாரா மாட்டாரா? பார்க்கவே மாட்டார். அவரு இந்த குழந்தையாலதான் நமக்கு கேவலம்ன்ற ஒரு ஐடியால தான் வந்திருப்பாரு தவிர இந்த மாதிரிலாம் அவங்க கேவலப்படுத்தாம இருந்திருந்தா அந்த குழந்தைய வந்து பாக்குறதுக்கோ பழகிறதுக்கோ சான்சஸ் இல்லை.
ஒரு கன்சர்னாவது கிடைச்சிருக்கும்ல.
ஒரு கன்சர்ன் என்ன இருந்தாலும் நம்ம குழந்தையாச்சுன்னு வந்திருப்பாரு. இப்போ அதை கெடுத்துக்கிட்டாங்க Joy கிறிஸ்டா. இப்போ நாளைக்கு ஸ்ருதியுடைய குழந்தைங்களோட அவர் வெளியில போகும்போது கார்ல இவங்களுக்கு பிறக்கிற இந்த குழந்தை இன்னைக்கு பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தது, அது உண்மையா பொய்யோன்னு தெரியல.
ஆண் குழந்தை.
அப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை இருபது வயசு ஆகும் போது அவங்க அப்பா வேற ஒரு ரெண்டு பிரதர்ஸோட ஜாலியா இருக்கும் போது இந்த பையன் மனசு வேகுமா வேகாதா?
கண்டிப்பா.
அது வந்து Joy கிறிஸ்டா ஏன் யோசனை பண்ணல? இவங்க இவங்க லக்ஸுரிஸ், இவங்க காசு பத்தி மட்டும் தான் யோசனை பண்றாங்களே தவிர இந்த குழந்தைங்க, குழந்தைக்கு அப்பா தான் தேவை, அப்பா தான் ஓகே. ஆனா அப்பா இல்லையாமா, நீ அடிச்ச கூத்துல அப்பாவே இல்லாம ஆக்கிட்டே நீ. அப்பா பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? அப்பா பாசம் இல்லையே. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தீங்க. அவர் அவர் சைட்ல இருந்து வந்திருக்காரு, தாலி கட்டிருக்காரு. இவங்க சொல்ற ரெண்டு வருஷங்க ஒண்ணு என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் இவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க, அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
இவங்களும் அபார்ஷன் பண்ணிட்டாங்க. செகண்ட் டைம் அவரு வந்து கேட்டாராம், பொம்பளை பிள்ளைய பெற்று கொடுன்னு. எங்க குழந்தைய பெக்கும் போது பொம்பளை ஆம்பளைன்னு தெரியும், we can make that out of வாட்னு.
<laughs>
நம்ம என்ன நம்ம என்ன ஏஞ்சல்ஸ் ஃப்ரம் சிஸ்டமேட்டிக்கா இப்படி பண்ணா பொம்பளை குழந்தை, அப்படி பண்ணா ஆம்பளை குழந்தை எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சிஸ்டமேட்டிக்கா வாழ்றோம். இல்ல.
பொம்பளை குழந்தை வேணும்னாரா, அதனால இவங்க ஓகேனாங்களா. எங்க ஒரு அபார்ஷன் பண்ணறது ஒரு மனுஷன் உண்மையிலேயே சொல்லியிருந்தாக்கா அந்த மனுஷன் ஒரு பிரெக்னென்டான பொண்ணு கிட்ட தாலி கட்டு பக்கத்துல போட்டோக்கு நின்று போஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
உண்மை.
எப்போ ஒருத்தங்க அபார்ஷன்னா ஒருத்தங்களை வேணான்னா தாங்க அபார்ஷன் பண்ண சொல்லுவாங்க, ஒருத்தங்களை வேணும்னு அபார்ஷன் பண்ண சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அபார்ஷன் பண்ண சொன்னது உண்மையா இருந்தாக்கா அப்போ இந்த போட்டோ பொய்யா இருக்கும்.
ம்.
இந்த போட்டோ உண்மைதான், அது ஏன் இல்லை இல்லை உண்மையிலே தான் அவர் நிக்கிறாரு பக்கத்துல. இவங்க தாலி கட்டிட்டு இருக்காங்க, வயிறு தள்ளி இருக்கு. ஸோ அது கல்யாண போட்டோ இல்லை, அது பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் இவர் ஒத்துக்கிட்டு கூட இருந்து எடுத்த போட்டோ. அவ்வளோ கோஆப்ரேட் தானே பண்ணாரு. அது மட்டும் இல்லை, பர்த்டே கொண்டாடி இருக்காங்க கிராண்டா, அது வருது காட்டுறாங்க சர்ப்ரைஸ் பர்த்டே. அவ்வளோ பண்ணவர் இவங்களை வெறுக்க காரணம் என்ன? இவங்க வந்து இவருக்கு பண்ண துரோகத்துக்கு, அதாவது இவருக்கு தெரியாம இந்த போட்டோஸை பப்ளிக் மீடியா கொடுத்தது, அவருக்கு இவங்க மேல எரிச்சல் ஆயிடுச்சு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்ருதி சைலண்ட்.
ம்.
நான் என் குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன், என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவங்க இருந்துட்டு ஆ ஆ உண்மையிலே சொல்ல போனா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கலாம்ல Joy கிறிஸ்டா மேல.
நான் உண்டு, என்னோட இது உண்டு. இந்த பிரச்சனைக்குள்ள என்ன இன்வால்வ் பண்ணாதீங்கன்ற மாரி.
ஸ்ருதி லாயரா இருக்கிறதுக்கு அதுக்கு அவங்க செஞ்சிருக்கலாம்ல, என் புருஷனோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல்ஸ்ல ரெண்டு பேருமே போய் நிறுத்திருக்கலாம்ல ஒரு செயலி. இதை பார்த்து தான் அவருக்கு வந்து அவங்க மேல சாஃப்ட் கார்னர் இருந்தது, ஸ்ருதி மேல. இப்ப அவங்க சேர காரணம் அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஏன்னா இப்ப என்னன்னா நம்ம பொண்டாட்டி நினைச்சிருந்தா எவ்வளவு பண்றலாம், லாயர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல்னு சொல்லிருக்கலாம், இல்ல அந்த பொண்ணு கேரக்டர் ராங்னு சொல்லி கூட கேஸ் போட்டிருக்கலாம். ஜோதிச்சு வச்ச கேஸ் எத்தனை வக்கீல்களை வாதாடுறாங்க, அவங்க ஒய்ஃப் என்ன வேணா செஞ்சிருக்கலாம் செயலி. அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அவங்க கையை பிடிச்சி தான் கொண்டு போறாரு அந்த மகளிர் ஆணையத்துக்கு. ஏன்னா அவருக்கு இப்ப பாசம் வந்துருச்சு, போன பாசத்தை Joy கிறிஸ்டா உண்டு பண்ணிட்டாங்க.
அதாவது பிரியத்துக்கிறத புருஷன் பொண்டாட்டி Joy கிறிஸ்டல் சேர்த்து வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏதோ நல்லதிலும் கெட்டது, கெட்டதுலயும் நல்லதுன்ற மாதிரி.
ஆமா, ஏன்னா இவங்க பிரியற வரைக்கும் காத்திருந்தாக்கா கூட கிடைச்சிருப்பாரு. இவங்க நடுப்புற போய் இவங்க இவங்க ஈகோயிஸ்டிக் நேச்சரு, செல்ஃபிஷ் நேச்சரை காமிச்சனால அவரு வே பண்ணி பார்த்துருப்பாரு. நம்ம பொண்டாட்டி எங்க, இவங்க நம்ம பொண்டாட்டியே தேவையில்ல, அதனால தான் அங்க போயிட்டார். If she gave more love and affection and she was more understanding, வந்து சரி கொஞ்ச நாள் ஒருத்தங்க பேசாம இருந்தா என்னங்க, வீட்டை விட்டு வெளில போன ஒரு வார்த்தை அவர் சொன்னார், இவங்களும் சொல்ல அவரும் சொல்ல. குழந்தைக்கு அப்பா நான் இல்லைன்னு இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு அவரு.
ம்.
கொடுத்தாலுங்க டிஎன்ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா எல்லாருக்கும் தெரியும் குழந்தையோட அப்பா யாருன்றது. படிப்பறிவில கூட அந்த ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க, டிஎன்ஏ இருக்குல்ல, டிஎன்ஏ டிஎன்ஏன்னு கூட வர மாட்டேங்குது. அந்த மாதிரி ஆட்கள் கூட கோர்ட்ல போய் இது சொல்றதுக்கு ரெடி. அப்படி இருக்கும்போது இது இவங்களுக்கு தெரியாதா? சைலண்டா போய் இதை முடிச்சிருந்தாக்கா கூட கோர்ட் மூலியமா இவங்களுக்கு வர்றது வந்திருக்கும். இல்ல அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு லீகலா கல்யாணம் பண்ணாலும் பண்ணியிருப்பாரு. அவசரப்பட்டு கெடுத்துக்கிட்டாங்க. ஒர்க் ஸ்பாட்டுக்கு ஏங்க போகணும்?
ம், ம்.
இவங்க சொல்றாங்க, ஒரு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, அவங்க அம்மா அப்பா யாரு, மாதம்பட்டி ரங்கராஜோட அம்மா அப்பா கிட்ட கூட்டிட்டு போனாங்கன்னா அவங்க அம்மா பார்த்துட்டு நீ ரொம்ப நல்லா இருக்கியம்மா, நீ தான் மருமகன்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் எதுக்கு மீடியாக்கு வர? Go to her parents. Madhampatti parents கிட்டே போய் நியாயத்தை கேளு. ஏங்க அன்னைக்கு வீட்டுக்கு வந்தல, நீங்க தானே என்ன ஓகேன்ற மாதிரி சொன்னீங்க, அதனால தானேங்க உங்க பையன் கிட்ட பாருங்க, அங்க போய் நியாயத்தை கேளுங்க. இல்ல அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நாள் ஒன்னா இருந்தாக்கா நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போய் பேசுங்க. உங்களுக்கு தெரியாதங்க இவ்வளவு நாள் என் கூட இருந்தா இப்ப பேச மாட்டேங்கிற என்ன விஷயம்? ஏன் மீடியா இருக்கிற இடத்துக்கு போறீங்க?
அந்த ஒரு
விஜய் மீடியா இருக்கிற இடத்துக்கு why are you going to media zone? ஏன்னா இது வெளியில வரணும். ஏன் எத்தனையோ கல்யாணத்துக்கு அவர் போய் சமைக்கிறாரு, ஏன் அங்க போல? அவங்க ஸ்கெட்யூல் டெய்லி சொல்றாரு, நான் கிளம்பிட்டேன், போயிட்டு இருக்கேன், மீட்டிங் போறேன், சாப்பிட்டேன் கீப்பிட்டேன், ஓ Joy எல்லாம் சொல்லி அழகா பேசுறாரு.
சாப்பிட்டேன்.
அவ்வளோ சொல்ற இன்ஃபர்மேஷன் சொல்றவரு இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்கெங்க போறாரு எங்கெங்க வர்றாரு. ஏன்னா ஒரு கல்யாண காட்சிக்கு போனா அங்க மீடியா வராது, டிவி கேமரா வராது, அங்க வந்து நியாயம் பேச முடியாது உங்களால. டிவி கேமரா இருக்க ஜோனா இடத்துல போய் பிடிச்சிருக்காங்க பாரு, அது அவமானப்படுத்துறதுக்கு தானே. நியாயம் கேட்கணும்னு போனா அங்க போகணும்னு அவசியம் இல்லைங்க. எத்தனையோ கல்யாணத்துல போய் சமைக்கிறாரு, அங்க போங்க. எத்தனையோ பேர் ஆபீஸ்ல போய் மீட்டிங் போடுறாரு. ஏன்னா இவங்க ஆபீஸ்லயே வெளில காத்திருந்தா கூட வந்துட்டு வெளில வரும்போது பார்க்க முடியாதா? விஜய் டிவிக்கு போனீங்க ஓகே, ஷூட்டிங் முடிகிற நேரம் உங்களுக்கு தெரியாது அப்படிங்க காஸ்டியூம் டிசைனோ, ஷூட்டிங் முடியும் போது வெளியில வரட்டும் ஸ்டுடியோல, அங்க வச்சு பேசுங்க. அதே ஸ்டுடியோக்குள்ள போய் கிரியேட்டட் ப்ராப்ளம். இப்ப அவர் ஜட்ஜா உட்கார முடியாம பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் அவருக்கே அந்த பிறந்த குழந்தைய பார்க்கணும்னு இருந்தா கூட வர முடியாம வச்சுட்டு.
சரி மேம், இப்ப நீங்க சொல்லும்போது Mathampatty Rangaraj மேல எந்த தப்புமே இல்ல, அவர் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் இருக்கு, அப்படியா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நான் என்னைக்குமே Mathampatty Rangaraj வந்து கரெக்டுன்னு சொன்னதே கிடையாது. எந்த பேட்டியிலும் சொன்னது கரெக்ட் கிடையாது. Mathampatty Rangaraj மட்டும் இல்லைங்க, எந்த ஆம்பளையுமே என் பொண்டாட்டி சரியில்லை, என் மேல தட்டை தூக்கி வீசுறா, சாப்பாடு நீயே போட்டு சாப்பிடுன்னு சொல்றா, மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிற, இப்படி கொடுமைப்படுத்துறா, அவங்க குடும்பத்தார் என்னை கேவலமா பாக்குறாங்க, என்னை கேவலப்படுத்துறாங்க, இப்படி எல்லாம் சொன்னா தாங்க இன்னொரு பொண்ணு வந்து விழுவாங்க.
கொடுமைப்படுத்துறா.
ஏய் நீ சூப்பரா இருக்க, செம்ம அழகா இருக்க, இன்னைக்கு வரியான்னு கூப்பிட்டா செருப்பை கட்டி அடிப்பாங்க.
உண்மையா இல்லையா? அம்மா நீ பார்க்க Joy கிறிஸ்டல் எவ்வளோ சூப்பர்மா, நீ எப்பா எவ்வளோ கியூட்டு, டிசைனிங்கும் கியூட்டு, நீயும் கியூட்டு, இப்படி பேசினா அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
Thank you சொல்லியிருப்பாங்க.
Thank you இல்லை, டேட்டா சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுக்கு பதிலா ஒரு பேத்தட்டிக் ஸ்டோரி, ஒய்ஃப் சரியில்லை. சரி, ஒய்ஃப் சரியில்லை, நீங்க என்ன சைக்காட்ரிஸ்டா போய் குணப்படுத்துறதுக்கு? இந்த லேடிஸ் நிறைய பேர் புருஷனோ பொண்டாட்டி சரியில்லைனாலும் நாங்கள் போனோம். இவங்க மட்டும் இல்லை, லோவர் மிடில் கிளாஸ் பார்த்தேன், ஹையர் மிடில் கிளாஸும் பார்த்தேன். He said is not in touch with his wife. She was in U S A. கட்சியில் ரெண்டு பேரும் ஃபோனில் தான் இருந்திருக்காங்க. They were chatting. என்ன ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? குழந்தைங்களை பெத்து கொடுத்து அத்தனை வருஷம் ஒரு பொண்ணு வந்து குடும்பம் நடத்துச்சுன்னா ஒரு ஆம்பளைக்கு அவங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைனா கூட குழந்தைங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். செகண்ட் டைம் ஒரு பொண்ணை பாக்குறாங்கன்னா லவ் கம்மி, லஸ்ட் தான் அதிகம். லஸ்ட்டுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா you're over, because you're not the wife.
ம் ம்
Legally you have no authority. அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும்? லீகல் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குங்க. இந்த தாலி கட்டுற வென்யூ வந்து எப்போ முடிஞ்சு போச்சு இந்த மேட்டர்ஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு? அந்த காலத்துல நீங்க பாருங்க, நிறைய பொலிட்டிஷியன்ஸ் ரெண்டு மூணு ஒய்ஃப் வச்சு நான் இப்படி தாண்டி இருப்பேன். அவங்கள கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
புல்லானாலும் புருஷன்.
இப்ப கல்லை விட்டு அடிக்கிறாங்க எல்லாம். என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான், நீ யாரு உள்ள? இது இதுதான் இப்போ போற ஜோன். ஏன்னா அவங்க அவங்களுக்கு படிச்சிருக்காங்க. You think ஸ்ருதியால வந்து மாதம்பட்டி இல்லாம வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தாராளமா she can. குழந்தைங்களுக்காக அவங்க சைலண்டா இருக்காங்க. Joy கிறிஸ்டல் தான் இருக்கிறது காரணம் பணம். இதுவே அவர் ஒரு சாதாரண சமையல்காரர், ஒரு டீ கடை வச்சிருக்காரு, சாயா கடை ஆட்டிட்டு இருந்தாரு, இவங்க இவ்வளவு பண்ணுவாங்களா? ஆறு லட்சம் ரூபாய் கேட்க முடியுமா?
முடியாது.
அதனால வச்சாங்க கை அங்க.
மேம், இந்த மொமெண்ட்ல Joy கிறிசல்டாக்கு நீங்க சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நான் உண்மையிலே ஒரே ஒரு விஷயம், Joy கிறிஸ்டல், நீங்க Joy கிறிஸ்டல் தானே, உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன். அம்மா, நீ ஒரு திறமையான காஸ்டியூம் டிசைனர், வர யங்கர் ஜென்ரேஷனுக்குலாம் உங்களுடைய தொழிலை சொல்லி கொடுத்து நல்லபடியா யங்கர் பீப்புளை நீங்க கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய பண வெறினால, நீங்க ஒருத்தங்க சொத்துக்காகவும் காசுக்காகவும் ஆசைப்பட்டனால நாலு குழந்தைங்களுடைய ஃபியூச்சரை அழிச்சிட்டீங்க. இப்போ ஸ்ருதியோடைய ரெண்டு குழந்தைங்க, அவங்க போற இடம் எல்லாம், ஆமா போற இடம் எல்லாம் Mathampatty Rangaraj, ஆமா அவர் Joy கிறிஸ்டல் தான், இது வரும்.
இவங்களுடைய
அந்த குழந்தைங்க காதுல இது கேட்கும். இவங்களுடைய முதல் புருஷன் பையன் வந்து அந்த அன்பை இழந்த அவன் இருக்கான். பிறத்த குழந்தை பிறந்துருச்சா பிறக்க போதான்னு தெரியல, அந்த குழந்தைக்கும் அப்பா பாசம் இல்லை. இன்வேரியபிளி அந்த மைண்ட் செட்ல இந்த குழந்தைங்களாம் மென்டல் டென்ஷனோட தான் இந்த நாலு குழந்தையும் வளர போகுது. இந்த நாலு குழந்தைங்களுடைய மென்டல் டென்ஷனுக்கு இவங்க தான் காரணம். இது வந்து அவங்க செஞ்சது நியாயமான விஷயமே கிடையாது. கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, அப்படிதான் சொல்றேன். I can tell only that. ஏன்னா கிறிஸ்டியன்ன்றாங்க இவன், அது பைபிளே கொடுத்துருக்கு, do not commit adultery, do not go இதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ நீங்க கிறிஸ்தவ மதத்துல வந்துட்டு கடவுள்ன்றீங்க, மாதான்றீங்க, ஜீசஸ்ன்றீங்க, நடத்தையில அப்படி தெரியலீங்களேங்க. ஒண்ணுமே கிடையாது. பைபிளே நீங்க பாத்தீங்கன்னா சாலமன் மகாராஜாக்கு மூணு நாள் பொண்டாட்டிங்க, அதே மாதிரி டேவிட் மகாராஜாக்கும் பொண்டாட்டிங்க இருந்தது, ஏப்ரஹாம் அவர்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி. இந்த மாதிரி தான் போய் அடுத்த பொண்டாட்டி புருஷனை பறிச்சுட்டு வந்தாள் ஒருத்தங்க கிட்ட இருந்து. லிவ் அண்ட் let live தான் இருக்காங்க பைபிள். அப்படி உங்களுக்கே பிடிச்சிருந்தா கூட அவங்க ஸ்ருதி வாழ்ந்துட்டு போட்டுமே, ஸ்ருதி வாழ்க்கையை அழிக்கணும்னு அப்படி என்ன ஒரு ஆத்திரம்? ஸ்ருதி என்ன பண்ணிட்டாங்க பர்சனலா இவங்களுக்கு தப்பு?
உங்களை வந்தாங்களா, அடிச்சாங்களா, நாலு பேர் முன்னாடி கேவலப்படுத்தினாங்களா? ஒண்ணுமே செய்யலையே. ஆனா இவங்க வார்த்தைக்கு வார்த்தை ஸ்ருதிக்கு தெரியும், கண்டுக்காம இருந்தாங்க கண்டுக்காம இருந்தாங்க. ஓகேங்களா? இவங்க தான் சொல்றாங்களே தவிர அவங்க சைட்ல ஒண்ணு இப்பதான் வெளியே வராங்க ஸ்ருதி, புரியுதுங்களா? ஃபியூச்சர் ஜென்ரேஷனை பத்தி கவலைப்படாம ரொம்ப ரொம்ப செல்ஃபிஷான லைஃபை Joy கிறிஸ்டா லீட் பண்ணிருக்காங்க. கோர்ட்ல இவங்களுக்கு என்ன மாதிரி தீர்ப்பு வரும் நமக்கு தெரியாது, தீர்மானிக்கிறது கோர்ட். இவங்க சொன்ன மாதிரி ஆறு லட்சம் வந்தாலும் வரும், அதுக்கு அதிகமா வந்தாலும் வரும், கம்மியா வந்தாலும் வரும். பட் what ever சாதனைன்றது Joy Crizildaa சாதிச்சது காசு மட்டும் தானே தவிர இந்த குழந்தைங்க வாழ்க்கையை பத்தி யோசிக்காத ஒரு லேடி. அதனால நான் நிச்சயமா Joy கிறிஸ்டா பாவம் பார்க்கணும்.
ஓகே. இந்த மொமெண்ட்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுக்கு ஒரு தீர்வு வரணும். நீங்க சொன்ன மாதிரி அந்த நாலு குழந்தைகளுக்கு இதுக்கப்புறமாவது அந்த ஒரு மென்டல் ப்ரெஷர் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆல்ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்.
அந்த குழந்தைங்க வளர வளர இப்போ இந்த சின்ன வயசுல ஒண்ணும் புரியாது, அது சீக்கிரமா இவங்க முடிச்சுக்கிட்டா ஓகே. வளர வளர இந்த மருந்து வந்து இந்த விஷயம் யாருன்னா ஒரு நாலு வருஷம் பேசுவாங்க, அஞ்சு வருஷம் பேசி மறந்துடுவாங்க. அது இவங்க அதை விடாம திரும்ப திரும்ப பண்ணி பண்ணி சோசியல் மீடியா சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க இந்த நாலு குழந்தைங்களுடைய வாழ்க்கை போகுது. அது ஏன் ஒரு லேடியா தெரிய மாட்டேங்குது? இவங்க பையன் வாழ்க்கையும் போகுது, பெத்துக்க போற குழந்தை வாழ்க்கையும் போகுது, அந்த ரெண்டு குழந்தைங்க வாழ்க்கையும் போகுது, ஸ்ருதியோடைய குழந்தைங்க. சீக்கிரமா இது ஒரு எண்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போயாச்சு, திருப்பி எதுக்கு உங்களுக்கு மீடியா? கோர்ட்ல ரூலிங் வரைக்கும் வெயிட் பண்ணுமா? ஃபர்ஸ்ட் கோர்ட் ரூலிங் அவங்க டைவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணல, பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. இப்போவாது கோர்ட் ரூலிங் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் வந்து சொல்லுங்க கோர்ட்ல என்ன வந்துச்சுன்னு. Time to time, time to time press, time to time, time to time media. Is this for popularity and money or real love? That is.
Okay ma'am. இதே மாதிரி நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். நன்றிகள் மேம்.